நான் கலேஜ் விட்டு டெரெக்லி ஓதில்லேஜ் வர்ற ஐ டி கம்பெனி ஆகி ட்ரை மா நான் யாக்கி அட்மிஷன் தகண்ட நான் லெரியர் தெரி கிளியர் நாகார்ஜு மாதாட் அது வெரி கிளியர் கிளியர் நமக்கு யூபிஎஸ் பரவாயில்ல இல்லா அது வெரி கிளியர் ஓகேவிட்டு டிகிரி முக்சி ட்வெண்ட்டி ஃபோர் ஐ ரைன் மை ஜாப் ஐ ஸ்டார்ட்டு அட்டெம்பா ಅವಾಗ ಎರಡು ಆಪ್ಷನ್ ಇತ್ತು ಆಸ್ ಯೂಶುವಲ್ ಇತ್ತು ಸೊ ಸ್ಯಾಟ್ ಇತ್ತು ಬಿಕಾಸ್ ನಾನು ಎಮ್ ಬಿ ಎ ಮಾಡೋಕ್ಕೆ ನಾನು ಸಿಟ್ ಎಲ್ಲ ಹೋಗಿ ಅದು ಕ್ಯಾಟ್ ಜಾಟ್ ಅಂತ ಬರೀತೀವಿ ಅಲ್ವಾ ಸೊ ಅದಕ್ಕೆ ಪ್ರಿಪೇರ್ ನಾನು ಯಾವ್ದು ಎಕ್ಸಾಮ್ ಬರದಿಲ್ಲ ಅಲ್ಲಿ ತನಕ ಬಿಕಾಸ್ ಐ ನೋ ವಾಟ್ ಕ್ಯಾಟ್ ಜಾಟ್ ವಾಸ್ ನಮ್ಗೆ ಸ್ವಲ್ಪ ಸಿ ಸ್ಯಾಟ್ ಬರುತ್ತಾ ಅಂತ ಐ ಅಪ್ ಟೂ ತೌಸಂಡ್ ಲೆವೆನ್ ಪ್ರಿಲಿಮ್ಸ್ ಪಾಸ್ ಆಯ್ತು ಮೇನ್ಸ್ ಐ ಫೇಲ್ಡ್ ಈಗ ದಿಸ್ ಇಸ್ ವೆರಿ ಇಂಪಾರ್ಟೆಂಟ್ ಮೇನ್ಸ್ ಯಾಕೆ ಫೇಲ್ ಆದ ಅಂತ ನಾನು ಯಾವ್ದು ರೆಗ್ಯುಲರ್ ಸಬ್ಜೆಕ್ಟ್ ಅಲ್ಲಿ ಫೇಲ್ ಆಗಿದ್ಯೋ ಇಲ್ಲ ಅಂತ ಆ ಪ್ರಶ್ನೆ ಬಂದಿಲ್ಲ கார ஏனல் இங்க ஐேல் இன் இஷ்ஷ் அண்ட் ஐ ரோட் ஹிந்தி ஹிந்தி அண்ட் இங்க சோ நான் யாக்கே பாயிண்ட் தினி அந்த பிரசெஸ் ஆஃப் யு பி எஸ் நே அன் கோத்தி நம்ம எல்லாரும் இம்பார்ட்டென்ஸ் கொடுக்கஸ் வெரி இம்பார்ட்டென்ட் யூ டேக் பிராசஸ் சீரியஸ்ல சோ ரைட் ஃபிரம் எவ்ரிங்கல் வர் யூ ரீட் நீர் தா நீட் வர் டூ யுர் ரைட்டிங் எவ்ரி திங் இஸ் இம்ப்ார்டெண்ட் ஐ ஸ்டடிட் இன் அ பியோர்லா ஸ்கூல் ஹோலிக்ராஸ் ஆங்கில ஹையர் செகண்ட் ஸ்கூல் ஃபஸ்ட் டூ டுவெல் ஐ வாஸ் அ டாப்பர் இன் இங்கிலீஷ் ஐ ஃபேல்ட் இன் யூபிஎஸ் சி இங்கிலீஷ் காரணம் இங்கிலீஷ் அந்த கஷ்ட அந்த அன்க்கோபேடி இட் இஸ் பிகாஸ் ஐஸ்ட் மிஸ்டேக் க்வன் நம்பர் இல்ல சிம்பல் மிஸ்டேக் ஐ பிந்தி ప్రాపర్ తమిళ ప్రాప్ తమిళనాడు ఐ పాస్ హిందీ ఇవత్ హిందీ పూర్తి మాట్లాడగల ఐ కెనాట్ ఈన్ టుపర్లీ ఐ పాస్ ఇన్ హిందీ సో యూపీస్ ద ఫస్ట్ స్టెప్ ఇస్ నో వాట్ టు రీడ్ అండ్ హౌ మస్ట్ రీడ్ వాట్ అర్థోట్ ఇగ్నోర్ ఎని సబ్జెక్ట్స్ దెరి వెరీ ఇంపార్టెంట్ ఇన్ యూపీస్ అండ్ ఫార్ మీ ఫస్ట్ అటెంప్ట్ నేపట్టే ఓదే ఐ వాస్ లైక్ ఈ సతి ఒటెంప్ ఫస్ట్ ముగ్దో மெயின் ஃபஸ்ட் அட்டெம்பா மெயின்ஸ் இன்டர்வியூஸ் கிளியர் இன்டர்வியூ அந்த ஐ வா சோ கான்ட் ரெசல் ஐ வாட்டர் நான் ஃபேல் இங்கிலீஷ் அங்கே ஐ குட் நாட் இவன் அண்டர்ஸ்டாண்ட் நான் யாக்கே ஃபேல் நல்ல இமேட்ல நெக்ஸ்ட் பிரோப்லம்ஸ் ஃபேல் ஆகிட்டு இமேட்லோம் மெயின் ஜிஎஸ் டூ பேப்பை ஜிஎஸ் தர் அண்ட் ஃபோர்த் இன்ட்ரூஸ் ஆகாத மேல எத்திஸ் பேப்பர் டூ இயர்ஸ் ஆல்ரெடி மனித குண்டு அப்பா அனி தோண்டி நன்கி இஷ்டாஸ் ஐ எண்ட் எ கேரியர் நான் கேல ஹோத்தினி அந்த ஜாய்ன் ஆகவிட்ட நோர் அட்டெம்பிங் ஐம் நான் ஐ ஆம் வர் இன் ஸ்டடிங் ரஜா கொட்றாங்க ஓதவாக இல்ல பாஸ் அந்த இது இட்ஸ் அ வெரி நார்மல் ஃபீலிங் இம்பார்டெண்ட் ஃபஸ்ட் அட்டெம்பேன் ஓதே தேம் இன் வெரி வெரி ஹாண்டி நான் ஃபஸ்ட் அட்டெம்பே நம் ஸ்கூல் புக்ஸ் ஓதரோங்க ஓதில்ல நிஜவியூங்க ஓதில் நான் தி பிஸ்ட் அட்வான்டேஜ் ஆஃப் மீ கிளியரிங் மை தட் அட்டெம் மை ஃபஸ்ட் அட்டெம்பிஷன் ఫస్ట్ మేజర్లీ వాట్ ఐ ఫస్ట్ అటెండ్ పోదు వూమ్ అని ఆ ఎలా కడను సిలబస్ ఫస్ట్ డౌన్లోడ్ డౌన్లో సిలబస్ ఫస్ట్ డౌన్లోడ్ డౌన్లో సిలబస్ డోంట్ గో బై ఎనీ ఇన్స్టిట్యూట్ ఎని ఇన్స్టిూట్ ఇన్స్ట్యూట్లో ఇష్టమే మెటెల్ల ప్లీజ్ డోంట్ గో బై ఎనీ ఇన్స్టిట్యూట్ ఐ థింక్ దట్ డెట్ యూపీఎస్ ఇస్ వెరీ కాంప్రహెన్సివ్ బికాస్ కాంప్రోహెన్సివ్ బాస్ నోడుదని నోదినీ మ్యాడమ్ జో నోడుదని వన్ ఆఫ్ ద మెయిన్ థింగ్స్ వై యూపీఎస్ గేవ్ రిజల్ట్ ఆల్సో వెరీ కాన్ఫిడెంట్ ఇట్ గోస్ బై సిలబస్ மெனி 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 அக்காடமோஸ் ஒன்றே டாபிக் நூறார மெட்டீரியல் டாபிக்ஸ் மெட்டீரியல் இரோ ஐ கேன் பெட் திஸ் ஐந்தாக்கு இன் தோசைஷன் டூ மச் அவைலபுல் மெட்டீரியல் நம் ஒே டாப்பிக்கு நூறார ஓதிர் டாப்பிங் ஏன்னு ஓதிரல அண்ட் தஸ் வேர் யூ விஸ் சோ நன் பிரிப்பேஷன் ஒன்று டாபிக் தகோல் தினி மெயின்ஸ் டாப்பிக்கு இல்ல ஒன்று டாபிக் தகோத்தின ஐ வித்தி அகேன் ரெட்ஸ் அண்ட் எவ்ரிங் ஓன்ட்ஸ் நம் ஜாத்தி நம்ம நனப்பிடக்காக இட்ஸ் ஒன்லிண்ட்ஸ் ஐஸ்டிரி ஆகி மெயின்ஸ் பேப்பெஸ்டிக்ட ஏரியா ரெஸ்டிர்டு பரவாயில் ஸ்டார்ட் ஆயிட்ட அது விஸ் வெரி விஸ் வெரி வெரி அட்வான்டேஜஸ் ஃபார் மீ எல்லாரும் அஸ்டே ஃபைவ் பாயிண்ட்ஸ் now what are these five points five pros five against ek ondina 200 one page minimum 200 words will be there okay 200 200 that only will become 40000 words you will learn for one year koti you are not going to write everything in the paper ఇఫ్ యు రీడ్ టూ తౌసండ్ ట్వంటీ పేజెస్ వాట్ ఆర్ గోయింగ్ టు ప్రొడ్యూస్ అట్ మోస్ట్ ఇస్ ఓన్లీ టెన్ పేజెస్ విచ్ ఇస్ టెక్స్ బుక్ టెన్ పేజెస్ అది బరిగా అసలు బర నాట్ ఈవెన్ టెక్స్ట్ బుక్ టెన్ టూ పేజెస్ బుక్ ఓన్లీ ఇది రైట్ ఫర్ హోల్ ఎక్సమ్ సో వాట్ ఐ స్పెసిఫిక్లీ యూస్ టు డూ ఇస్ వెన్ ఐ రీడ్ సంథింగ్ ఐ ూస్ టు టేక్ ఓన్లీ పైంట్ ఈ నగార్జున హిందూ పేపర్ న్యూస్ రీడింగ్ బిక్కు ఎవ్రీబడి హెస్ డిఫరెంట్ స్ట్రాటజీ హి సైడ్ నేను కరెంట్ అఫేర్స్ మిస్ అంతా నేను కరెంట్ అఫేర్స్ మిస్బెడ్డి ீச் ஒன்கித்தின ஓபட் பேஜ் மீன் ஒபினியன் ஐ டெக் ஓவ்வாக் அண்டர்லூரீண்ட் அது ஓபெட் மாதிரி ஓபன் பேஜ் மத்தியோரியில் மாதிரி பேஜ் ஓதா நான் ஓகே இது எரண்டு பேஜ் ஓகே இப்போ நிமிஷம் ஆகும் ஆட்டோ கார் ஐ ரீட் இட் அண்ட் கம் ப் ஆட்டோது ஆட்டோவாக மொபைல் ஓதா ஓதாது ஆ மந்த் எந்த மந்த் எந்த கட் மாதிரி இட மைஸ் வாட் ஹீ செ ಒಂದ್ ದಿನ ಇಲ್ಲ ಒಂದು ವಾರ ನಾನು ಮೂರು ಸತಿ ರಿವೈಸ್ ಮಾಡ್ಬಿಡ್ತೀನಿ ಅಂತ ವಾಟ್ ಐ ಬಟ್ ಟೈಮ್ ಲೈನ್ ಅವತ್ತು ನಾನು ಓದಲ್ಲ ಮಂತ್ ಎಂಡ್ ಅಲ್ಲಿ ವಾಟ್ ಎವರ್ ನಾನು ಏನು ಅನ್ಲೈನ್ ಮಾಡ್ಕೊಂಡು ಇಟ್ಕೊಂಡ ಫೈವ್ ಪಾಯಿಂಟ್ಸ್ ಐ ಟು ರೈಟ್ ಇಟ್ ಆರ್ ಐ ಯ ಗೊತ್ತಾಗುತ್ತೆ ಓಕೆ ಈ ತಿಂಗಳಲ್ಲಿ ಇದು ಬಂದಿದೆ ಅಂತ ಅಂಡ್ ದೆನ್ ಯಾವ್ದೋ ಒಂದು ಇನ್ಸ್ಟಿಟ್ಯೂಟ್ ಬಂದು ಒಂದು ದೇ ವಿಲ್ ಪುಟ್ ಔಟ್ ದಿಸ್ ಮಂತ್ಲಿ ಮ್ಯಾಗಝೀನ್ ಸೊ ನೀವು ಅದು ಓದುವಾಗ ನಮ್ಗೆ ಗೊತ್ತಾಗ್ಬಿಡುತ್ತೆ ಫಸ್ಟ್ ನೀವು ಓದುವಾಗ ಎರಡು ಪಾಯಿಂಟ್ ಗೊತ್ತಾಗುತ್ತೆ ಯು ವಿಲ್ ಕೀಪ್ ಇನ್ ಮೈಂಡ್ வென் யூ ரீட் இன் மந்த் எந்த கம் டூ யுவர் மைண்ட் வென் யூ ரீ த மந்த்லி மாகசீன் ஃபிஃப்டீன் டொண்டி மினிட்ஸ் ஆகும் ஜாஸ்தி ஆகலோ பாயிண்ட் விம் வெரி ஸ்டாக்னட் இன் யுவர் மைண்ட் சோ அஸ்கட ஒன் திங் ஃபோர் பாயிண்ட்ஸ் விவர மைண்ட் இஷ்டே நான் எவ்வரி டாபிக் ஜஸ்ட் ஃபார் ஃபோர் அகேன்ஸ்ட் பட் டாபிக்ஸ் ஃபோர் பாயிண்ட் நாலு என்இி பை நாலு ஃபார் நாலு அகேன்ஸ் அஸ்டே நீல் பூர்த்தி என் இபி அது நீங்க இஃப் யூ வாண்ட் டூ ரை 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 அபவுட் என்பி இஃப் யூண்ட் ரைட் அபௌட் மேக் இன் இண்டியா பாலிசி யூ விட் ஏ ஏபல் டூ ரை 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 நீங்க எகனாமிக் ரிஃபார்ம்ஸ் பிடித்த மாதாட் எல்லாரும் இஃப் யூ பிரிபேர் ப்ராப்ளம் இஸ் நாட் இவன் மீன்ஸ் இஸ் வெரி இம்பார்ட்டெண்ட் நெக்ஸ்ட் கமிங் இன்னொரு இம் பாயிண்ட் விஸ் இஸ் வெரி இம்பார்டென்ட் இஸ் ஹீ டோல் டிஸ்ட்ராஷன்ஸ் அந்த ಪ್ರಾಸೆಸ್ ಆಫ್ ಯು ಪಿ ಅಲ್ಲಿ ವಾಟ್ ಐ ಹ್ಯಾವ್ ಪರ್ಸನಲ್ ಎಕ್ಸ್ಪೀರಿಯನ್ಸ್ ನಮ್ಗೊಂದು ಶೆಡ್ಯೂಲ್ ಇರಲ್ಲ ಸ್ಕೂಲ್ ಗೆ ಹೋಗ್ಬೇಕು ಈ ಪೀರಿಯಡ್ ಈ ಟೈಮ್ ಇದು ಕ್ಲಾಸ್ ಅಂತ ಮತ್ತೆ ಮಾರನೇ ದಿನ ಬಂದು ಬೇಕಾದ್ರೆ ಬರ್ತೀರಿ ಮಾರನೇ ದಿನ ನೀವು ಏನಾದ್ರು ನಮ್ಗೆ ಮದುವೆ ಇದೆ ಅಕ್ಕನ ಮದುವೆ ಅಮ್ಮನ್ ಐ ಮೀನ್ ಅಮ್ಮನಲ್ಲಿ ಅಮ್ಮನಿಗೆ ಹುಷಾರಿಲ್ಲ ಅಪ್ಪ ಹುಷಾರಿಲ್ಲ ಇಲ್ಲ ಅಣ್ಣನ ಅಂತ ಬಟ್ ಮೋಸ್ಟ್ ಔಟ್ಸ್ ಐ ಸಿ ಇನ್ ಯು ಪಿ ಎಸ್ ಸಿ ಬಿಕಾಸ್ ಸೆಲ್ಫ್ ಎಕ್ಸ್ಕ್ಯೂಸ್ நம் நம் நாவே செல்ஃப் கொட் ஏன்னா கையில இது ஆகா நான் இவத்து நம்ம அக்கன் மதவியல் வார்த்தை கொடுபி டிஃபால் அல்ல அக்கன் மதவிய ஒர் ஒன் சதிதான் செல்ஃப் எக்ஸூஸ் தட் இஸ் வெரி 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 டேஞ்சர்ஸ் ஃபார் யூ பி எஸ் நான் ஃபு நானே நோடீனி நம்ம ஃபிரெண்ட் ஒவ்வொரு இன்னும் யாவோக் எக்ஸாம் பி ஓர் யு பி எஸ்இ மாத்திர மெயின்ஸ் ஏனாக ஏனா விண்வெர் விவா் ஒன் லெக் ஒன் ஹேண்ட் ப்ரேக் ஏனாவது ஒன்று இல்ல யாரும் வாமிட் மனிதா டில் டூடே இஸ் நாட்ஸ் ஒன் ஹு க்ளியர் எவ்ரி மீன்ஸ் டில் டூ தௌசண்ட் நான் ஓதல்ல இட்ஸ் பிகாஸ் அ கன்சிஸ்டி கன்சிஸ்டி இன் ரீடிங் தோக்கஸ் இஸ் நாட் ஓகே மை பிரிப்பேஷன் ನಮ್ಗೆ ಇದೇ ಆಗ್ಬೇಕು ಅದೇ ಆಗ್ಬೇಕು ಅಂತ ಇರಲಿಲ್ಲ ನಂದು ಲಿಸ್ಟ್ ಫಸ್ಟ್ ಇಂದ ಹಂಡ್ರೆಡ್ ಅಂಡ್ ಟ್ವೆಂಟಿ ಟು ತೌಸಂಡ್ ಒನ್ ಟ್ವೆಂಟಿ ಟೂಸ್ ವೇಕನ್ಸಿ ಬರೆಯುವಾಗ ತೌಸಂಡ್ ಫೋರ್ ತರ್ಟೀನ್ ಬ್ಯಾಚ್ ಫೋರ್ಟೀನ್ ಬ್ಯಾಚ್ಗೆ ತರ್ಟೀನ್ ಎಕ್ಸಾಮ್ ನೋಟಿಫಿಕೇಶನ್ ನಮ್ಮ ಹೆಸರು ಫಸ್ಟ್ ಇದ್ರು ಲಾಸ್ಟ್ ಇದ್ರು ನಾನು ಖುಷಿ ಇದ್ದೆ ದಟ್ ವಾಸ್ ವಾಟ್ ಮೈ ಮೋಟಿವೇಶನ್ ಬಟ್ ಹಿ ವಾಸ್ ವೆರಿ ಕ್ಲಿಯರ್ ನಮ್ದು ಮೋಟಿವೇಶನ್ ಕೇಳುತ್ತೆ ಬರೆಯುವಾಗ ಫಸ್ಟ್ ಪೇಜಲ್ಲಿ ನನ್ನ ಹೆಸರು ಬರಬೇಕು ಅಂತ ದಟ್ ಇಸ್ ವಾಟ್ ಯು ಕೀಪ್ ಇಂಡಿವಿಜುವಲ್ ಟಾರ್ಗೆಟ್ಸ್ ನಿಮ್ದು ಇಂಡಿವಿಜುವಲ್ ಟಾರ್ಗೆಟ್ಸ್ ಏನಾದ್ರು ಅಷ್ಟು ನೀವು ಮಾಡಿ ದಟ್ ಇಸ್ ನೌ ಬಟ್ ಬಿ ವೆರಿ ಫೋಕಸ್ ನಿಮ್ಗೆ ಇಷ್ಟೇ ಬೇಕಂದ್ರೆ ಇಷ್ಟೇ ಬೇಕಂದ್ರೆ ಅಷ್ಟೇ ಮಾಡಿ ಅಂಡ್ ಯು ಪಿ ಎಸ್ ಸಿ ಆಕ್ಚುಲಿ ಹ್ಯಾಸ್ ಬಿಡ್ ಅಂತ ಕೇಳ್ತಾ ಓನ್ಲಿ ಫಾರ್ ಒನ್ ಸೀಟ್ ಅಮಂಗ್ ದಟ್ ಯು ವಾಟ್ ಬಿಕಮ್ ಸಿವಿಲ್ ಸರ್ವೆಂಟ್ ಯಾವ್ದೋ ಒಂದು ಸೀಟ್ ಸಾಕು ಬಟ್ ನಾವ್ ಏನ್ ಅನ್ಕೊಳ್ತೀವಿ ನಾವು ಎಲ್ಲಾ ತೌಸಂಡ್ ಒನ್ ಟ್ವೆಂಟಿ ಟು ಬರೀಬೇಕು ಅಂತ ದಿ ಆರ್ ಓನ್ಲಿ ಫಾರ್ ಒನ್ ಸೀಟ್ ಆ ಒನ್ ಸೀಟ್ ಗೆ ಎಷ್ಟು ಸಾಕು ಅಷ್ಟು ನೀವು ಓದಿದ್ರೆ ಸಾಕಾಗುತ್ತೆ ಇಂಪಾರ್ಟೆಂಟ್ ವೆನ್ ಐ ಸ್ಟಾರ್ಟ್ ಡೂಯಿಂಗ್ ಮೈ ಮೀನ್ಸ್ ಮೀನ್ಸ್ ನಾನು ತಗೊಂಡ್ರ ಆಪ್ಷನ್ ಮೈ ಎಜುಕೇಶನ್ ಬ್ಯಾಕ್ ಗ್ರೌಂಡ್ ಐ ಮೆ ಬಿ ಬಿ ಎ బ్యాచర్ ఆఫ్ బిసినెస్ అడ్మినిస్ బై ప్రొఫెషన్ ఐ మెన్ హెచ్ఆర్ బై ప్రొఫెషన్ అండ్ ఐ మెం ఆల్ ఎంబి మాస్టర్ ఆఫ్ బిజినెస్ అడ్మినేషన్ ఇన్ ఫినాన్స్ అండ్ హెచ్ఆర్ బట్ నేను హిస్ట్రీ తరీనా ఐ ఇరెస్ ఇది పబ్లిక్ అడ్మినేషన్ ఇస్తా పబ్లిక్ అడ్మినీ బట్ ఆప్షన్ ఐ ట్రీ ద రీసన్ బై ఐ ట్రీ వాస్ మైస్ వే ఆఫ్ స్టడింగ్ వాస్ ிேஜ் ஆகல ஜபி அந்த நீங்க ஃபிசிஸ் அந்த கொரியா லிஸ்போர்ஸ் நார்த்தல் இங்க சவுத் அங்கு அந்த நமக்கு அர்த்த ஆகலாட் அண்டர்ஸ்டாண்ட் ஐஸ்ட் ஆர்ஸ் கிராஜேட் நன்க அர்த்த ஆகல இது அது விட்டு நான் சோசியாலஜி தகோந்தாட்டோ அந்தவிட்டும் ஆன்ட்ரோபாலஜி அந்த நமக்கு ஆகல அட்டெல்லாம் கூத் மைண்ட் ஏன்னா மாத்தாடக்காக யோச்சனை நோன் சேஞ்ச் ఐ కెన్ రీడ్ ఫ్యాక్చువల్లీ అంతే హిస్ట్రీ ఇన్ యుఎస్ఈస్ట్ ఫ్యాక్స్ అదర్ ప్రాబ్లం యు హ్ హిస్ట్రీ ఇన్ యుస్ అనాలిటికల్ ఒక్క అరావుద్దీన్ కిల్జి ఎకనమిక్ రిఫార్మ్స్ ఆరు రిఫార్మ్స్ ఈ ఇంప్లిమెంట్ మాత్ర ఏన్ క దాట్ దిస్ట్రీస్ నేను ఆక్చువల్లీ అన్ కిక్ ఐ నో ద బేసిక్స్ ఈ రిఫార్మ్స్ అలాస్ కి ఫైర్ రిఫార్మ్ తగో బంద్రు ఎం బిటి మొహమ్మద్ బిన్ తుక్లక్ ఫైవ్ రిఫార్మ్స్ తగ్బంద్రు ఈ రిఫార్మ్స్ అేంజ్ ఆగి అసే సో దైవ్ రిమైన్ ద సేమ్ దైవ్ రిమైన్ ద సేమ్ ఇట్ ఇడ్ నాట్ చ ಸೊ ದಟ್ ಇಸ್ ಬೈ ಐ ವಾಸ್ ಏಬಲ್ ಟು ಕರ್ಡ್ ಅಟಂಟ್ ಅಟಿನಷ್ಟೇ ನಾನು ಫೋರ್ ಅವರ್ಸ್ ಕೊಡಬಹುದು ಐ ವಾಸ್ವರ್ ಟು ಗಿ ಟ್ವೆಲ್ ಅವರ್ಸ್ ಮ್ಯಾಕ್ಸಮ್ ಈವನ್ ಬಿಫೋರ್ ಮೇನ್ ಐ ವಾಸ್ ಎಬಲ್ ಟು ಗಾರ್ ಲಾಸ್ ಟ್ವೆಂಟಿ ಡೇಸ್ ಟ್ವೆಲ್ ಅವರ್ಸ್ ಅದಕ್ಕಿಂತ ಮುಂಚೆ ನಾನು ಕ್ಲಾಸ್ ಹೋಗ್ತಾ ಇದ್ದಾರೆ ನಾನು ಆಫೀಸ್ ಹೋಗ್ತಾ ಪ್ರತಿ ದಿನ ತ್ರೀ ಅವರ್ಸ್ ಟು ಫೋರ್ ಅವರ್ಸ್ ಅಷ್ಟೇ ಕೊಡಬಹುದು ಬಟ್ ಇಟ್ ವಾಸ್ ವೆರಿ ಫೋಕಸ್ಡ್ ಸಿನಿಮಾಕ್ ಹೋಗಿದ್ದೀನಿ ಫ್ರೆಂಡ್ಸ್ ಜೊತೆಗೆ ಐ ವಾಸ್ ಇನ್ ಚೆನ್ನೈ ಫ್ರೆಂಡ್ಸ್ ಜೊತೆಗೆ ಬೀಚ್ ಹೋಗಿದ್ದೀನಿ ಐ ಎಂಜಾಯ್ಡ್ ಮೈ ಲೈಫ್ ನಾನು ಅದೆಲ್ಲ ನಾನು ಐ ನೆವರ್ அது அந்த கொடுக்க ஆக விட்டு கொட்டினு இல்லாஸ் நான் தலக்கெட்டா சோ எவ்ரிபடிஸ் வெரி டிஃபரெண்ட் ஸ்டைல் எவ்ரிபடிஸ் டிஃபரெண்ட் ஸ்டைல் இஸ் வெரி இம்பார்டெண்ட் நீசிக்கு நீட் இஸ் வெரி இம்பார்டென் ஓது இட் கிளியர் வெரி கிளியர் நீவா அதுலாம் ஜாஸ்தி ஓகே ஃபைவ்ஸ் அஸ்டே மெவன் பாயிண்ட்ஸ் ஆகும் நோடி கேன் ரை மோர் தான் செவன் பாயிண்ட்ஸ் நீ கிளியர் எக் டொண்ட்டி ஒன் டூ தட்டி லன் நீட் వన్ ఇంట్రొడక్షన్ ఫైవ్ అండ్ దెన్ క్లోజర్ ఆక్చువల్లీ పర్ ద ఫార్మ్యాట్ యుఎస్ సి బ్రె కెనా డైరెక్ట్లీ లైక్ ద సెంటెన్స్ ఆ సెంటెన్స్ ప్రికర్ ఆ పాయింట్ బాగా బరి ఆ పాయింట్ కన్క్లూషన్ సో ఫార్ట్ ట్రై త్రీ సెంటెన్సెస్ అండ్ ఫర్ త్రీ సెంటెన్సెస్ సెవెన్స్ ఫైవ్ ఫైవ్ ఇంటూ త్రీ ట్వంటీ ఫైవ్ ఇంటూ త్రీ ఫిఫ్టీ స్టార్టింగ్ అండ్ ఎండింగ్ త్రీ త్రీ நீன்லீன்ஸ் மை ப்ஸ்க்காகண்ட்ஸ் நான் ரெடித்தன்ென்டென்ஸ் ஏன்னாடு ல்வ் ஒன்ட்ஸ்டி ஃபோர் டெம் அரௌண்ட் எயிட்டி பர்சேஜ் யாரும் ஆக லக்னி நான் ப்ளீஸ் டோன் பிளீவ் யாரும் ஹண்டிரெட் பர்சன் அந்த யாரும் இல்ல ஐ எம் பர்செண்ட் ஷோர் ஆன் இட் பட் இஃப் யூ நோன் பர்செண்ட் நோன் பர்சன் டெஸ்பியூட்டல இட் தான் டென் பர்சென்ட் அன்டிஸ்பூட்டெட்ல அண்ட் மை ஸ்கோர் கேம் ஓன்லாஸ் ஐ நியூ டென் பர்சென்ட் அன்டிஸ்பூட்டெட் நான் எல்லாரும் அட்டெண்ட் ஐ நியூ பிரிம்ஸ் அது நெகட்டிவ் மார்க்கிங் ఐ థింక్ మోస్ట్లీ పీపుల్ విల్ టిక్ నైంటీ ఫైవ్ టు నైంటీ సిక్స్ టిక్ యా ఐ థింక్ దట్ ఇస్ వాట్ దే ఆర్ స్కోరింగ్ వస్ మైన్ వాస్ ఐ విల్ నెవర్ టిక్ మోర్ దెన్ ది మోర్ దెన్ నాకు అండ్ దాన్ వెరీ బ్యాడ్ నంబర్ టిక్ మంది నెగటివ్ మార్కింగ్ కడమే ఆగితే అసే నే దిస్ ఇస్ ఐ మైట్ బి రాంగ్ బట్ దిస్ వాస్ మై స్ట్రాటజీ హీ మైట్ బి రాంగ్ బట్ దట్ వాస్ ద స్ట్రాటజీ சோ நீங்கள் இன் பிளேஸ் இட் இஸ் வெரி வெரி கிளியர் நாவெல்லாம் எக்ஸாம் பாஸ் அதுக்கு நம்ம ஏன் மாதாடோஸ் அட்வான்டேஜ் இண்டிவிஜுவல் ஓன் ஸ்ட்ராடஜி தர் இஸ் நோ ரைஜி சைட் ஆஃப் டேபிள் நீட் யூனிக்ஸ் இது எவ்ரிபடி விவ்வா எஸ் தட் இஸ் வாட் யுபிஎஸ் அப்பிரிஷியேட்ஸ் யுபிஎஸ் சோ நீல் இட் யூ ஆர் நாட் லைக் ஹண்ட்ரெட் இன் அீப் ஹண்ட்ரெட் இன் அ லாம்புஎஸ்சி அப்பிரிஷியேஸ் யூனிக்னெஸ் அண்ட் தட் இஸ் அ வெரி பியூட்டிஃபுல் திங் அபவுட் யு பி எஸ் சி நீ ஹெங்கே இரவு அந்த இல்ல நீங்க இது பட் நீவ் எங்கே இருத்தீங்க அதுல பெஸ்ட் இது அந்த அண்ட் தட் இஸ் வட் யு பி எஸ் சி எஸ் யூ டூ ஸ்ட்ராடஜி பட் நீங்க செப்பரேட் ஐ கேன் நாட் டெட் அப் இன் த மார்னிங் நான் வெளியே எதோ இட்ஸ் அ மோஸ்ட் மோஸ்ட் டிஃபிகல் திங் இன் மை லேஃப் ई वास् वर्क इन ऐ ट कंपनी फ्राइडे साटर्डे फ्रेडे आगबिट्रा फ्रेडे नई मूवी और साटर्डे फ्रेड नई मैं फ्रेड्स हास्टेल अला वर्किंग विमेन फैमिली ऐ वॉ राडे मॉर्निंग ओ क्लाम सिम टाइ वि गो सत्यम सिारथा मूवी अंतरल फैमिली साइट मस्ट ఫ్రెండ్షిపే మాకుంటే ఒన్ టి కౌంటర్ ఫె నమ్ము బెస్ట్ ఫ్రెండ్ ఆగితా సా నైట్ వన్ ఓ క్లాక్ షో సండే టిల్ ఈ మార్నింగ్ స్లీ ట్వెల్వ్ ఓ క్లాక్ ఒన్ క్లాక్ సండే ఈవ్నింగ్ సెవెన్ ఓ క్లాక్ అగేన్ టు బీచ్ విత్ ఫ్యామిలీ దిస్ వాస్ ఆల్ మెడ్యూల్ వాస్ బెట్ ఐ వాస్ వర్కింగ్ ఫస్ట్ త్రీ ఇయర్స్ కల్సం డిగ్రీ ముగ్స్కు ఏ డిసిప్లి యూపీఎస్ఈ వాన్స్ డిసిప్లిన్ మిథుం యు వాట్ యు హ్ టు హ్ అది ఎఫర్ట్ హాకీని అంతా అనసెక్వా దాట్ రిక్వైర్ డిస్ప్లి బట్ ఏం టు యుస్సి ఇట్ వాస్ పర్ఫెక్ట్ బిగ్గే ఆరు గంట ఇతర క్లాస్ హోత్ని ఒక్క హండ్రెడ్ గంట బర్తని స్టిల్ వన్ థర్టీ యూస్ టు రీడ్ న్యూస్ పేపర్ వన్ టు యూస్ టు స్లీప్ ఫోర్ టు సిక్స్ ఈ క్లాస్ అగేన్ ఫ్రోమ్ సిక్స్ ఓ క్లాక్ ఎంజాయ్మెంట్ అసే నమ్ అదే బట్ దాస్ ಇಟ್ ಇನ್ ಇಂಡಿವಜುವಲ್ ಶೆಡ್ಯೂಲ್ ಇಟ್ಸ್ ವೆರಿ ಡಿಫಿಕಲ್ಟ್ ಬಟ್ ಹ್ಯಾನ್ ಇಂಡಿವಿಜುವಲ್ ಶೆಲ್ ಅಂಡ್ ಇಫ್ ಯು ಕಮ ಔಟ್ ಆಫ್ ಯರ್ ಕಂಫರ್ಟ್ ಝೋನ್ ನಮಗೆ ಎಲ್ಲರ್ಗ ಒಂದು ಕಫರ್ಟ್ ಝೋನ್ ಇರುತ್ತೆ ಕೆಲವೊಬ್ಬರಿಗೆ ಬಗ್ಗೆ ಓದಬೇಕು ಕೆಲವೊಬ್ಬರು ಸಾಯಂಕಾಲ ಓದಬೇಕು ಕೆಲವೊಬ್ಬರಿಗೆ ರಾತ್ರಿ ಓದಬೇಕು ಇಟ್ ಅಪ್ರಿಷಿಯೇಟ್ಸ್ ಎವ್ರಥಿಂಗ್ ಬಟ್ ಕಮ್ ಟ್ರೈ ಅಂಡ್ ಕಮ್ ಔಟ್ ಆಫ್ ಯರ್ ಕಂಫರ್ಟ್ ಝೋನ್ ನಗೇನು ಅನಿಸ್ತಾ ಇದೆ ನಾನು ಇನ್ನು ಹೆಚ್ ಕೆ ರಾಂಕ್ ಯಾಕೆ ತಗೊಂಡಿಲ್ಲ ಅಂದ್ರೆ ನಾನು ನನ್ನ ಕಂಫರ್ಟ್ ಝೋನ್ ಬಿಟ್ಟು ಹೊರಗ ಬಂದಿಲ್ಲ ಇಷ್ಟೇ ಮಾಡಕ್ಕಾಗುತ್ತೆ ನನ್ನ ಕೈಯಲ್ಲಿ ಇಷ್ಟೇ ಮಾಡ್ತೀನಿ ಅಂತ ಒಂದು ಪ್ರೀಫಿಕ್ಸ್ ನೋಷನ್ ಇತ್ತು ನನಗೆ ಇಷ್ಟೇ ಮಾಡ್ತೀನಿ ಇಷ್ಟೇ ಸಾಕು ಅಂತ ದಟ್ ಇಸ್ ವೇರ್ ಐ ಡಿಡ್ ನಾಟ್ ಗೋ ಹೈಯರ್ ಹ್ಯಾ బట్ ఐ డోంట్ రిగ్రెట్ ఇట్ ఐ మీన్ అదే రిగ్రెట్ ఇలా అదే ఎక్సామ్ బరుదా నన్ను ర్యాంక్ అంద వెరీ హ్యాపీ నా దట్ వాస్ మై ఏమ్ మై ఏమ్ టు మై నేమ్ షుడ్ బి యాజ్ సివిల్ నందు అర్వెంట్ ఆ లిస్ట్ లస్ట్ అవును దట్ ఇస్ వాట్ మై ఏమ్ వాస్ అల్టిమేట్లీ సో వెన్ యు ప్రిపేర్ ఫర్ యు పిఎస్సి యవ కయ్యలి ఆగల అంత అనుకోబేడి ఆగ பட் அதுக்கு நீங்கள் கன்சிஸ்டென்ட் எஃபர் தட் இஸ் வெரி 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 இம்பார்டெண்ட் இஃப் ஐ கிளியர் இன் தட் அட்டெம்பெட் இட் இஸ் பிகாஸ் ஆஃப் மை கன்சிஸ்டென்சி இன் மை ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் அட்டெம்பெ ஒன் வேலை நான் ஃபஸ்ட் அட்டெம்பெ செகண்ட் அண்ட் கன்சிஸ்டென்சி இல்லை ஓதிரே தரஹ்ரெட் பர்சன்ட் ஆகலாஸ் நான் கலசா இதே இட் ஆப் நாட் ஹாப்பிண்ட் நான் ஐ எம் நாட் ஏனோ சூப்பர் மனோ சூப்பர் உமன் இல்ல சூப்பர் பிரெய்ன்ஸ் ஏன்னு இல்லை அண்ட் லெவென் ட்வெல் நான் சைன்ஸ் தகண்டல நம்ம சைன்ஸ் ஆகல ஃபிசிஸ் கெமிஸ்ட்ரி பரோல ஐ வாஜ் ஸ்டூடெண்ட் ஐ வோஸ் ஊ லக் வாட் ஐ டிட் டென் தனக்கு நம்ம அம்ம சைன்ஸ் ஓகே டிஃபாட் ஓதே பூக்கு லெவன் டுவெல்வ் ஆப்ஷன் இல்லை அம்மா நான் அக்கௌண்ட்ஸ் காமர்ஸ் தகனேன் ஐ வாஸ் குட் நான் அக்கௌண்ட்ஸ் அண்ட் காமர்ஸ் நான் ஏன் தோள்னி அதில் இஷ்ட நான் கைல ஆகல அந்த மாதிரி அன்க்கோபே தயவுட்டு அன்க்கோடி நீங்க அன்க அன்பு ஸ்டார்ட் கிவிங் செல்ஃப் எக்ஸ்யூசஸ் இது ஆகல அது ஆகல இவத்து மதவை நல்ல உஷாரல கொரோனா பத்து எவ்ரிங் ஐ மீன் தர் இஸ் நோ ஸ்டாப் எக்ஸூசஸ் லைஃப் இல்வா இவத்தொந்தினல்வ நால ஒன்றின இவத்தொந்த அக்கிணி அம்மா தங்கி நோட் ஹோத்தினி அப்பா அவ்வளோ நோட் ஹோத்தினி அந்த ஹுடுகுர் அவங்க அப்பா அது பச ஜாஸ்தி ஆகபுட்டா அந்த லவ் அண்ட் அஃபெக்ஷன் அப்பா ஒரே கஷ்டப்படுத்து அந்த அஸோன்னு தலானே கெச்சக்கொண்ட ஓகே கூதுக்கொள்ளி அவங்க அப்படி யோச்சனை ஆகும் டோன் டேக் ஆல் தட் இண்ட் யோர் ஹெட் பி ஃபோக்கஸ் ஒன் இயர் நீர் தான் விசாரிர்ஸ் யூ விண்ட்ரெட் பர்செண்ட் டூ இயர்ஸ் மினிமம் டேக் ஸ் இன்னொரு இம்பார்டென்ட் ஆகி ஐ ஸ்டில் ஃபீல் இன் மை லைஃப் ஐ ஆல்சோ கீப் டெலிங் டூ சர் இஃப் யூ கிளியர் யு பி எஸ் வெல் அண்ட் குட் இஃப் யூ டோன்ட் கிளியர் இட் இஸ் வெல் அண்ட் குட் இஸ் வாட் ஐ ஃபீல் பர்சனலி பிகாஸ் லாட் ஆஃப் ஸ்டூடெண்ட் வாட் ஐ ல் இஸ் யூ பி எஸ் சி ஆகல் காரணம் ஐம் நாட் டாக்கிங் அப்ட் எக்ஸ்ட்ரீம் டிஷன்ஸ் இன் லெஃப் ஐஎம் டாக்கிங் அப்ட் தாக்க ஆஃப் கான்பிடன்ஸ் இன் லெட் ஐ ஹெவ் பர்சனலி சீன் மை ஃப்ரெண்ட்ஸ் நான் ஃப்ரெண்ட்ஸ் டூ தௌசண்ட் சென்ட் டென் நான் ஜொத்தி ஓதா ஓகே மாடுபட்டு ஓன்ல டூ ஆஃப் ஒன் டூ ஐ ஆர் எஸ் கஸ்டம்ஸ் அண்ட் ஒன் டூஸ் விச் இஸ் மீன் ஒன் ஆஃப் மை அதர் ஃபிரெண்ட்ஸ் டூ ஐஆர்ஸ் கஸ்டம்ஸ் இன்னும் உள்க்கொண்ட நம்ம மனிதனா ஐ ஸ்டில் ஃபீல் தர் லோ இன் கான்ஃபிடென்ஸ் எக்ஸாம்பரே கிலோ ஒன்றே காரணம் ஐவ் சீன் த பர்சன் லெட்டிங் ஷாட் ஓட் So, David, too, I mean, I think this stage is important that I tell that also give all your hard work. It will definitely have fruits. There's something better waiting for you. But don't take this exam as a life decision-making fact. It is not going to be end of life. There's something definitely better. I think uh, I don't know the name, but I've heard that some officer, some, uh, some person from Karnataka who ఫెల్డ్ ఇన్ౌసండ్స్ వెరీ ఇంపార్టెంట్ స్టే ఫోకస్ అదకోస్ ఓదల్ అంతబడిస్ డోన్స్ I'm just saying this life much much more than UPSC. And UPSC ni bitra, that discipline that UPSC gives will definitely give you an opportunity somewhere. Out of the 15 friends, one I am an IPS, one more is an IRS customs officer, one is into banking, banking early uh, probation of the bank manager, I there, right? uh, one is into nabard, one is into jewelry making of his own. Right? So the confidence UPSC gives. And even the important, if you're a girl. ಅಂಡ್ ಇಫ್ ಯು ಡೋಂಟ್ ಅಂಡ್ ಇಫ್ ಯು ಆರ್ ಅ ಗರ್ಲ್ ಯು ಆರ್ ಪ್ರ ಮಾಡಬೇಕು ಮದುವೆ ಮಾಡಬೇಕು ಅಂತ ಒಂದ್ ಎರಡು ವರ್ಷ ಹೇಳ್ತಾರೆ ನೀವು ಮಾತು ಕೇಳಲ್ಲ ಅಂತ ಅವ್ರು ಗೊತ್ತಾದ್ಮೇಲೆ ಅವ್ರು ಹೇಳಲ್ಲ ಸೊ ಅದ್ರ ಬಗ್ಗೆ ತಲೆ ಕೆಚ್ಕೋಬೇಡಿ ಫಾರ್ ಬಾಯ್ಸ್ ಏನಪ್ಪ ಇನ್ನೂ ಬರಿತಾ ಇದೀರಾ ಅಂತ ಕೇಳ್ತಾರೆ ಲೈಕ್ ಐ ಹ್ಯಾಡ್ ಅ ಫ್ರೆಂಡ್ಸ್ ಫಾದರ್ ಪರ್ಸ್ನಲಿ ಆಸ್ಮಿ ಒಂದೇ ಬುಕ್ ಎಷ್ಟು ಸಾರಿ ಓದ್ತೀಯ ಅವ್ನಿಗೆ ಪಾಸ್ ಮಾಡೋಕ್ಕಾಗಲ್ಲ ಅಂತ ಐ ಲೈಕ್ ಒಂದೇ ಫ್ರಮ್ ದ್ಯ ಲಕ್ಷ್ಮಿಕಾಂತ್ ಬುಕ್ ಅದೇ ಸ್ಪೆಕ್ಟ್ರಮ್ ಬುಕ್ ಕರೆಕ್ಟ್ ಒಂದೇ ಬುಕ್ ಇಷ್ಟು ಸತಿ ಓದ್ತಿಯಾ ನಿಮ್ಗೆ ಏನು ಪಾಸ್ ಮಾಡಕ್ ಆಗಿಲ್ಲ ಅಂತ ಫಾರ್ ಫಾರ್ ಎಮ್ ಇಟ್ಸ್ ಲೈಕ್ ಡಿಗ್ರಿ ಎಕ್ಸಾಮ್ ಎತ್ ಸ್ಕೂಲ್ ಎಕ್ಸಾಮ್ ಬಟ್ ನಮ್ಗೆ ಗೊತ್ತಿದೆ ಸ್ಪೀಕರ್ ಡೆಪ್ಟಿ ಸ್ಪೀಕರ್ ರಿಸೈನ್ ಮಾಡ್ಬಿಟ್ರೆ ಸ್ಪೀಕರ್ ರಿಸೈನ್ ಮಾಡ್ಬಿಟ್ಟು ಡೆಪ್ಟಿ ಸ್ಪೀಕರ್ ಕೊಡ್ತಾರ ಪ್ರೆಸಿಡೆಂಟ್ ಕೊಡ್ತಾರ ಪ್ರೈಮ್ ಮಿನಿಸ್ಟರ್ ಕೊಡ್ತಾರೆ ಡೌಟ್ ನಮಗ್ ಬರ್ತದೆ ಹತ್ತು ಸರಿ ಲಕ್ಷ್ಮಿಕಾಂತ್ ಓದಾದ್ಮೇಲೆ ಡೌಟ್ ಇವತ್ತು ಬರ್ತದೆ ಎಸ್ ಕರೆಕ್ಟ್ ಸಡನ್ಲಿ ಆರ್ಟಿಕಲ್ ತ್ರೀ ಲೆವೆನ್ ಅಂದ್ರೆ ಸಿವಿಲ್ ಸರ್ವಿಸ್ ಇಲ್ಲ ಬೇರೆ ಅಂತ ನಮ್ಗೆ ಗೊತ್ತಾಗುತ್ತೆ ತ್ರೀ ಫಿಫ್ಟಿ ಸಿಕ್ಸ್ ತ್ರೀ ಸಿಕ್ಸ್ಟಿ ಫೈವ್ ವಿಚ್ ಎಮರ್ಜೆನ್ಸಿ இட் டூ டெல் டூ விவ்வா டவுட்ஸ் இவன் டாப்ஸ் டவுட் அவர் அது ஆகல கேட்கறா இன்னும் அதே ஓகே அந்த ஓகே சோ டோண்ட் டெட் வான் பை திஸ் யூனோ பீபுல் வினாட் த மொத்தியா நான் எக்ஸ்ட்ரோ ஜெலக்காக டெல் ஒன் திங் யூ பி கான்ஃபிட் அவுட் வாட் யூ டூயிங் யூ நோ வாட் யூர் டூயிங் லக் ஹௌ ி செட் யுவர் பிராகிரஸ் நம்ம பிரோகிரஸ் நம்ம கண்ணில் காணு యు డోట్ రీడ్ ఫార్ అదర్స్ యు రీడ్ ఫార్ యువర్ సెల్ఫ్ ఇట్ ఇస్ నాట్ అబౌట్ వెదర్ సుజిత ఇస్టింగ్ థౌసండ్ రంక్ టుడే అండ్ వెదర్ మిథన్ ఇస్ ఫైవ్ హండ్రెడ్ రెంక్ టుడే ఇస్ అబౌట్ వెదర్ సజితా ఇస్ ఏల్ టు కం ఫ్రమ్ థౌసండ్ ర్యాంక్ టు నైన్ హండ్రెడ్ రంక్ ద నెక్స్ట్ ఎక్సమ్ ఇన్ ద నెక్స్ట్ ర్యాంకింగ్ అండ్ దెన్ వెదర్ ఈస్ ఏల్ టు డెవెన్ హండ్రెడ్ ఫోర్ హండ్రెడ్ త్రీ హండ్రెడ్ ఇట్ ఇస్ కాంపిటిషన్ ఫార్ యుస్ఎస్ యూ ఇట్ ఈస్ నాట్ అ కంపిషన్ ఫర్ యుస్ అదర్స్ యుపిఎస్ఈస్ అంపిటీషన్ ఫర్ యుస్ ఎస్ యుమన్ను ెల్కే ఒం ప్రయత్న ఇది ఇది బేరవర్ ెలక ప్రయత్నం ఇలా So it is not about others, it is not about 10 lakh people who are studying, it is not about the 10 lakh people who have appeared, it is not about the 5 lakh people who have appeared, it is not about the 3,000 or 11,000 who is gone for a main. It is about you, Ramesh, Suresh, X, Y, Z who fights against you and become who you are. Your progress should be shown. If your progress, if you are not seeing progress, then you are cheating yourself. And if you know, if you are not showing progress, dive it to BitButo. I'm frankly telling you, because you are wasting time, you are wasting your years. ఇట్ ఇస్ వెరీ వెరీ ఇంపార్టెంట్ నేను సెకండ్ ఇయర్ నన్ను రిజైన్ మొండి హోదా కారణ అదే బికాస్ ఐ డినా వాంట్ వేస్ట్ మై మనీ విచ్ట్ ఆపార్చునిటి కస్ అంతేతారోద బాగాలి గో అండ్ ఐ స్డిన్ ఫ్రీ ఇన్స్టిట్యూట్ ఐ డి నాట్ గో టు ఎనీ ఢిల్లీ నేను ఢిల్ హ ఐ స్టడీ ఇన్ ఫ్రీ ఇన్స్టిట్యూట్ ఎయిట్ మంత్స్ ద గేమింగ్ ఫ్రీ కోంగ్ అలా నేను మనకి కత్కొండో బట్ కోచింగ్ ఈస్ వెరీ ఇంపార్టెంట్ అండ్ దిస్ ఐ మీన్ విత్ ఎస్ యూపీ ఐ కెన్ వెరీ పర్సనలీై బికాస్ సిలబస్ నవే కత్తుకుంటు ఏమో క్లాస్ ఓన్ కు వన్ ఆఫ్ ద వెరీ ఫ్యూ ఇన్స్టెడ్ విచ్ కవర్స్ ఆల్ ద టాపిక్స్ దాట్ ఇస్ వెరీ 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 ఇంపార్టెంట్ సిలబస్ గో బై సిలబస్ గో బై వట్ యుక్ గో బై వాట్ యు క్యాన్ నిమ్మ కైలి ఎస్ ఆగ్ బట్ గో ఫుల్ ఫ్లెజ్డ్ ఇఫ్ ఈ రాత్రి కత్కం ఓదబు అంద్ర రాత్రి హండ్రెడ్ గంటే ఏళ్ళు గంట కత్తు ఓది నాట్ వన్ టు గో ఫుల్ ఫ్లెజ్డ్ వాట్ యుర్ కంఫర్టబుల్ విత్ గో ఫుల్ ఫ్లెజ్ ఇఫ్ యూర్ నాట్ కంఫర్టబుల్ డోంట్ టచ్ ఇట్ that's how it is so i